நேர்மறை சக்தி தரும் ஆன்மிக கதைகள். எதிர்மறை விஷயங்களை விலக்கி நேர்மறை சக்தி தரும் எலுமிச்சை கனி. எலுமிச்சை பழத்தை தேவகனி என்று சொல்வார்கள். மந்திரம், தந்திரம், தாந்திரீகம் போன்றவற்றிற்கு எலுமிச்சை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதிலிருக்கும் சிட்ரிக் அமிலம் அழுக்குகளை நீக்கும் தன்மையை கொண்டது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த எலுமிச்சை பழத்தின் பயன்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோமா? எலுமிச்சம் பழம் அதை சுற்றியுள்ள எதிர்மறையான விஷயங்களை விலக்கியும் நேர்மறையான விஷயங்களை ஈர்த்தும் தரக்கூடியது என்று சொல்கிறார்கள். அதனால்தான் மாந்திரீகம், கண் திருஷ்டி போன்றவற்றிற்கு இதனை பயன்படுத்துகிறோம். கண் திருஷ்டி விலக எலுமிச்சை பழத்தை வாங்கி வலப்பக்கம் இடப்பக்கம் சுற்றி காலில் போட்டு நசுக்குவார்கள். இதுவே ஒரு வீட்டிற்கு கண் திருஷ்டி ஏற்பட்டால் மிகவும் தெளிவாக இருக்கும். எலுமிச்சம் பழத்தை சரிபாதியாக வெட்டி ஒரு பாதியில் குங்குமமும் மறுபாதியில் மஞ்சளும் தடவி எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வரும் எதிர்மறையான சக்தியை போக்க குங்குமமும் செல்வ செழிப்பும் ஏற்பட மஞ்சளும் தடவி செவ்வாய் முதல் வெள்ளிக்கிழமை வரை தலைவாசலில் வைக்க வேண்டும். இதை தொடர்ந்து செய்வது நல்லதாகும். கடைகளில் கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சை பழம் போட்டு வைத்திருப்பதை பார்த்திருக்கலாம். இப்படி செய்யும்போது எலுமிச்சை பழம் சற்று மேலே இருந்தால் அந்த நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுவே எலுமிச்சம்பழம் சற்று உள்ளே சென்று இருந்தால் அன்று ஒரு சாதாரண நாளாக அமையும் என்று பொருள். எலுமிச்சம்பழம் எதிர்மறையான ஆற்றலை தரக்கூடிய வல்லமை பெற்றது என்று சொல்கிறார்கள். எலுமிச்சை பழத்தில் உள்ள விதைகள் செல்வத்தை ஈர்க்கும் தன்மையை கொண்டது. இந்த விதைகளை படிக்கும் குழந்தைகள் சேர்த்து வைப்பதன் மூலம் கல்வியில் ஞானமும் ஆர்வமும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு வரக்கூடிய கெட்ட எண்ணங்களை கட்டுப்படுத்தி நல்ல நேர்மறையான விஷயங்களை சிந்திக்க வைக்கும் ஆற்றல் கொண்டது எலுமிச்சை பழம். கோயிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு செல்லும்போது உடன் எடுத்துச் சென்றால் காரிய தடை ஏற்படாது. அந்த செயல் நல்லபடியாக முடியும் என்று சொல்லப்படுகிறது. சிலர் வீடுகளில் தொடர்ந்து பிரச்சனை, சண்டை, காரியத்தடை, உடல் சம்பந்தமான நோய்கள், முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு பதினோரு எலுமிச்சம் பழத்தை வாங்கி சென்று துர்க்கை அம்மன் அல்லது காளி கோயிலில் வைத்து பூஜித்து அதில் ஒரு எலுமிச்சையை எடுத்து வலது பக்கம் மூன்று முறை இடது பக்கம் மூன்று முறை சுற்றி சூலத்தில் குத்த வேண்டும். இன்னொரு எலுமிச்சை எடுத்து வலது பக்கம் மூன்று முறை இடது பக்கம் மூன்று முறை சுற்றி இடது காலில் போட்டு மிதிக்க வேண்டும். இவ்வாறு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும்போது இது போன்ற பிரச்சனைகள் தீரும். இத்தகையான நேர்மறையான ஆற்றலை கொண்ட எலுமிச்சம்பழத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி சிறப்பாக வாழ்வோமாக. அப்படியே கடுகை பற்றியும் தெரிந்து கொள்வோமா? எதிரிகளை அடியோடு அழிக்கும் கடுகு பரிகாரம் தெரிந்து கொள்வோமா?
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்கள். கடுகினுடைய அளவு சிறியதாக இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள்ள அவ்வாறு கூறுவார்கள். இந்த கடுகை பயன்படுத்தி செய்யக்கூடிய பரிகாரம் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நம் மீது பொறாமை கொண்டு சிலர் வைக்கும் கண் திருஷ்டியை போக்க கடுகு மிகவும் உதவுகிறது. நம்மிடம் யார் அன்பு செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களின் பெயரைச் சொல்லி இரண்டு கைகளிலும் கடுகை வைத்துக்கொண்டு அதை நெருப்பில் போட வேண்டும். இவ்வாறு மூன்று முறை அல்லது ஒன்பது முறை செய்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி உங்களிடம் நட்பாக பேசுவார்கள். வெளிநாட்டிற்கு சென்றவர்கள் ஒரு காலகட்டத்தில் சரியாக பேச முடியாமல் போகலாம். அப்போது இந்த பரிகாரத்தை செய்தால் அவர்களே நம்மிடம் தொடர்பு கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து அளவிற்கு சென்றுவிட்டால் அவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வது நல்லதாகும். இதனால் அவர்களிடையே அன்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் வெண்கடுகு சேர்த்து போடுவது குடும்பத்தில் கருத்து வேறுபாட்டை சரி செய்யும், எதிரிகளை அழிக்கும் என்று நம்பப்படுகிறது. எதிரிகளை தடுக்க கடுகை வைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், இரு கைகள் நிறைய கடுகை எடுத்துக்கொண்டு எதிரிகளின் பெயரைச் சொல்லி இவரால் தமக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தோ அல்லது கூறியோ அதை நெருப்பில் போட வேண்டும். இதில் இன்னொரு முறை இருக்கிறது. அதாவது எண்ணெயை நன்றாக கொதிக்க வைத்து அதில் கடுகை எதிரியின் பெயரைச் சொல்லி எனக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மூன்று ஒன்பது ஆறு பதினாறு என்ற எண்ணில் கடுகை எண்ணெயில் போட வேண்டும். கடுகு நன்றாக வெடித்து பொரிய ஆரம்பிக்கும். பிறகு எண்ணெய் சூடு அடங்கியதும் அந்த கடுகை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்த இடத்தில் உங்கள் எதிரியை அதிகமாக சந்திக்கிறீர்களோ அங்கே அந்த கடுகை தூவிவிடவும். இதனால் உங்கள் மீது அவருக்கு இருக்கும் கோபம், கருத்து வேறுபாடு குறையும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருக்கும் எதிரிகளை ஜெயிக்கலாம்.